செந்துறை அருகே நியாய விலைக் கடை அமைக்க பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே அசா வீரன்குடிகாடு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் நியாய விலைக் கடைக்கு சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் கடந்து குறிச்சிக்குளம் கிராமத்திற்கு சென்று பொருட்கள் வாங்க வேண்டி உள்ளது. மேலும் குறிச்சிக்குளம் கிராமத்தில் 260 குடும்ப அட்டைகளே உள்ளன. குறிச்சிக்குளம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் நியாய விலைக் கடையானது அசா வீரன்குடிக்காடு நியாய விலைக் கடை என பெயரில் உள்ளது. இதுகுறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அசா வீரன்குடிக்காட்டில் நியாய விலைக் கடை அமைக்கலாம் என பரிந்துரை செய்யப்பட்ட போதும் இதுவரை அமைக்கப்படவில்லை என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அசாவிரன் குடிக்காட்டிற்கு முழு நேர நியாய விலைக் கடை வேண்டும், வேண்டும். முழு நேர நியாய விலைக் கடை வேண்டும், வேண்டும். பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், வேண்டும். பல ஆண்டு கோரிக்கையை அசாவிரன் குடிக்காட்டிற்கு முழு நேர நியாய விலைக் கடை வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். பல ஆண்டு கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும், வேண்டும், வேண்டும். அசாவிரன் குடிக்காட்டிற்கு முழு நேர.
பின்னர் பொதுமக்கள் நலன் கருதி அசா வீரன்குடிக்காட்டில் நியாய விலைக் கடை அமைத்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.